உங்க உடல்ல மெக்னீசியம் குறைவா இருக்கா அப்படின்றத நீங்க எந்த மாதிரியான அறிகுறிகள்ல கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. உடல்ல எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கணும். ஏதாவது ஒரு வைட்டமின், ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம குறைஞ்சிருக்கு அப்படின்னாலுமே நம்ம உடல்லையும் வெளியிலையும் காட்ட ஆரம்பிச்சிடும் அதனுடைய அந்த ஒரு குறைவை. சோ அந்த வகையில மெக்னீசியம் உங்க உடல்ல குறைஞ்சிருக்கா எப்படி கண்டுபிடிக்கலாம்? நம்பர் 1, தசை பிடிப்பு அடிக்கடி வரும். இது நிறைய பேருக்கு வருதுப்பா. தூங்கிட்டு இருக்கும் போதே இந்த கென்னங்கால் பட்டுன்னு புடிச்சுக்குது, ஐயோ அப்படின்னு வலியில துடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. வண்டியில ஏறி உட்காரும் பொழுது அப்படியே தசை வந்து புடிச்சுக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குதுன்னா மெக்னீசியம் தான் குறைவா இருக்குன்னு அர்த்தமா. இந்த மெக்னீசியம் தான் என்ன பண்ணுதான், தசைகளை தளர்த்தி அதை நல்லா பிளெக்சிபிளா வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அது குறைவா இருக்கிற பட்சத்துல நல்லா அது இறுக்கி இறுக்கி அப்பக்கப்ப புடிச்சுக்குது. நம்பர் 2, எந்த காரணமுமே இல்லாம சோர்வா இருக்கீங்க, பலவீனமா இருக்கிறீங்க அப்படின்னாலே மெக்னீசியம் குறைவா இருக்கலாம், அயன் கூட குறைவா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடல்ல முக்கியமா ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்கு இந்த மெக்னீசியம் தேவைப்படுது. சோ மெக்னீசியம் குறைபாடால கூட இந்த அதீத சோர்வு, வீக்னஸ் மாதிரி கூட வரலாம். நம்பர் 3, உயர் ரத்த அழுத்தம். இந்த மெக்னீசியம் ரத்த நாளங்களை தளர்த்தி ரத்த அழுத்தம் ஏற்படுத்தாம பாதுகாத்துக்குது. அந்த மெக்னீசியம் குறைவா இருக்கிற பட்சத்துல உயர் ரத்த அழுத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அது மெக்னீசியம் குறைபாடாவும் இருக்கலாம். நம்பர் 4, ஒழுங்கற்ற இதய துடிப்பு. மெக்னீசியம் தான் இதய தசைகளை சரியா செயல்பட வைக்குதாம். சோ மெக்னீசியம் குறைபாடு அரித்மியா அப்படின்ற ஒரு வகையான விஷயத்த உடலுக்கு கொண்டு வருது. அதனால இது வந்து மெக்னீசியம் குறைபாடாவும் இருக்கலாம்னு சொல்றாங்க. நம்பர் 5, மன பிரச்சனைகள். நிறைய நேரங்கள்ல சாப்பிடுற சாப்பாடு தான் உடலுக்கும் நல்லது தருது, மனதிற்கும் நல்லது தருது. சோ அடிக்கடி மன சோர்வு வருதா? உண்மையிலேயே வெளியில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளா இருக்கலாம். ஆனா அந்த வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம அதை ஸ்ட்ராங்கா ஃபேஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ இந்த மெக்னீசியம் குறைபாடு கம்மியா இருக்கிறதுனால கூட மனசோர்வு வரும் அப்படின்னு சொல்றாங்க. பதட்டம், மனசோர்வு, ரொம்ப ஆங்ஷியஸா இருக்கிறீங்க, ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்ணவே தெரியல, படபடப்பு வருது, இது எல்லாமே மெக்னீசியம் குறைபாடாகவும் இருக்கலாம். சோ உங்க டாக்டர் கிட்ட கரெக்டா கன்சல்ட் பண்ணி மெக்னீசியம் கம்மியா இருக்கு அப்படின்னா நீங்க சப்ளிமெண்ட் டாக்டருடைய சஜஷன் படி சாப்பிடலாம். இல்லைன்னா எந்தெந்த ஃபுட்ல மெக்னீசியம் ஜாஸ்தியா இருக்குது அப்படின்றத கேட்டு நீங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.